முன்னாள் முதலமைச்சர் Jayalalitha அவர்களுடைய ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. Jayalalitha அவர்கள் இல்லாத அந்த வெற்றிடம், அது அந்த வெறுமையை நீங்க உணர்றீங்களா? எப்படி இருக்கு?
இல்ல, அது வெற்றிடம் சொல்ல முடியாது. ஏன்னா அதே இடத்துல அவருடைய பிள்ளையான எடப்பாடியார் இன்னைக்கு வந்திருக்காரு. மிஸ் பண்றோம்.
ஆனா Jayalalitha அவர்களை ஒரு இரும்பு பெண்மணி மாதிரி தான் எல்லாருமே பார்த்தாங்க. எல்லாருமே அது இன்ஸ்பயர் ஆனாங்க. அது அவங்க கிட்ட இருந்து பார்த்து. அதுக்கு ஈக்குவலா எடப்பாடியை பாத்திர முடியும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதருங்க அவரு. போன முறை அம்மா இல்லாத போது அந்த தேர்தல் களம் படு மோசமா போகும் தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. பத்து வருட ஆட்சி, எதிர்ப்பலைகள், அம்மாவும் இல்லை, கலைஞரும் இல்லை. அப்போ அதிமுக சுத்தமாக வாஷ் அவுட் ஆகும் தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அதையும் தாண்டி எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சோம். இன்னைக்கு கூட தலைவர் படத்தை போட்டா நான் என் கண்ணுல இருந்து தண்ணி வந்துட்டே இருக்கும். அந்த ஒரு சக்தி இருக்கு எங்க தலைவர்களுக்கு, புரியுதா? அப்ப அவங்களோட இருந்தவங்க எல்லாருமே எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க.
அந்த Jayalalitha அவர்கள் இறந்த பிறகு நான் ரொம்ப உடைஞ்சு போயிட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னீங்க. எத்தனை நாள் ஆச்சு நீங்க மீண்டு வர்றதுக்கு?
ஆமா, திகைச்சு போயிட்டேன். எனக்கு அந்த ஒரு ஆறு ஏழு மாசம் வந்து என்னோட வேலைகளே நான் செய்யல.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர் Sivasankari அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
முன்னாள் முதலமைச்சர் Jayalalitha அவர்களுடைய ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. Jayalalitha அவர்கள் இல்லாத அந்த வெற்றிடம், அது அந்த வெறுமையை நீங்க உணர்றீங்களா? எப்படி இருக்கு?
இல்லை, அது வெற்றிடம் சொல்ல முடியாது. ஏன்னா அதே இடத்துல அவருடைய பிள்ளையான எடப்பாடியார் இன்னைக்கு வந்திருக்காரு. மிஸ் பண்றோம். ஆனா அதே சமயத்துல அவங்க இருக்கிறாங்கன்ற நம்பிக்கை எங்களை வழி நடத்திட்டு இருக்கு சார். அவங்களுடைய சாதனைகள், அவங்களுடைய நிர்வாகம், அவங்களுடைய அன்பு எல்லாமே இன்னுமே எங்களுக்கு வழிகாட்டிட்டு இருக்குன்னு தான் நம்புகிறோம். அதனால தான் அம்மாவுடைய கனவு, புரட்சி தலைவருடைய கனவு என்னன்னா சாமானியர்களுக்கு அதிகாரம் வரணும்னு நினச்சாங்க. அதில் ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, இன்னைக்கு சாமானியரே அந்த இடத்துல என்ன முதலமைச்சராகவும் இருந்திருக்காரு, இன்னைக்கு கட்சியின் தலைவராகவும் இருக்காரு. ஸோ அவங்களுடைய கனவுகள், ஆமாம் கண்டிப்பாக அது இன்னைக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இருக்காது.
எடப்பாடி அவர்களை சொல்றீங்க.
ஒரு சாமானியர் ஒரு கட்சி தலைவராகவும் முதலமைச்சராகவும் வந்திருக்காருன்னா அது கண்டிப்பாக அம்மாவுடைய ஆன்மா தான் வழி நடத்துன்னு நினைக்கிறேன். வெற்றிடம் சொல்ல முடியாது. அந்த வெற்றிடத்தை எங்களுடைய எடப்பாடியார் நிரப்பிட்டதா நான் இன்னுமே நம்பிட்டு இருக்கேன். அந்த நம்பிக்கை தான் அவர் பின்னாடி போகிறதுக்கு காரணமாக இருக்குது சார்.
இப்ப Jayalalitha Jayalalitha அவர்கள் இல்லாத அந்த வெற்றிடத்தை எடப்பாடியார் நிரப்பிட்டாருன்னு சொல்றீங்க. அது எந்த அளவுக்கு நிரப்பிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கிறது?
எந்த அளவுக்குன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு வீடெல்லாம் கட்டிட்டு சாவியை கொடுத்து திறந்துட்டு வந்து அதில் குடும்பம் நடத்துன்றது எவ்வளோ ஈஸி.
ஆனா அதை ஒவ்வொரு செங்கலா எடுத்து வச்சு உருவாக்குற நேரத்துல அதுக்கு பத்து பேர் போட்டி போடும்போது அந்த போட்டியில ஜெயிச்சு அந்த இடத்துல வந்து கட்சி ஆட்சி ரெண்டுத்தையுமே தக்க வச்சு பல்வேறு தாக்குதல்கள், துரோகிகள், எதிரிகள், இதையெல்லாம் தாண்டி அவர் வந்து எத்தனையோ மன உளைச்சலுக்கு பிறகு இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னா கண்டிப்பா அந்த வெற்றிடம் நிரப்பப்பட்டதா தான் நீங்க பார்க்கணும்.
ஆனா Jayalalitha அவர்கள ஒரு இரும்பு பெண்மணி மாரி தான் அ எல்லாருமே பார்த்தாங்க. எல்லாருமே அது இன்ஸ்பயர் ஆனாங்க. அது அவங்க கிட்ட இருந்து பார்த்து. அதுக்கு ஈக்குவலா எடப்பாடிய பாத்துற முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதருங்க அவரு.
இது நல்லா இருக்கே இந்த வார்த்தை.
ஆமா, இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதர் இப்படியும் போட்டுக்கலாம்.
ஓ!
அவர் சேலம் என்ன இரும்பு, இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதர், கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர்னு கூட போட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டுமே கரும்பும் இரும்புமே சேலத்துக்கு ஃபேமஸ். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க அதாவது எப்படின்னா நீங்க எல்லாருமே அவர் ஏதோ சாஃப்டா இருக்காரு அப்படின்னு. ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் தான் அங்கே முக்கியம். நீங்க எந்த நேரத்துல எப்படி முடிவு எடுத்திருக்கீங்கன்றது, என்ன ஒரு காலகட்டம், என்ன ஒரு நாலு முனை தாக்குதல் நடக்குது, ஒரு அம்மா இல்லாத சூழ்நிலை, ஒரு பக்கம் எதிரி, ஒரு பக்கம் துரோகி, ஒரு பக்கம் திமுக, இத்தனை சசிகலா குடும்பம், டிடிவி ஒரு பக்கம், இப்படி பல்வேறு தாக்குதலில் வந்து அதை போராடி ஜெயிச்சா அன்னைக்கு எப்படி தலைவர் மறைஞ்ச போது அம்மாவுக்கு எப்படி ஒரு சோதனை வந்துச்சோ அதே சோதனை மீண்டும் வந்துச்சு. அதையெல்லாம் முறியடிச்சு இன்னைக்கு கட்சியை கட்டுப்போக்காக கொண்டு வந்து பத்தொன்பது தேர்தல், இருபத்தொன்று தேர்தல், இருபத்தி நாலு தேர்தல், இன்னைக்கு இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் வரேன்னா அது எப்படி சாத்தியப்பட்ட ஒரு சாமானியராக வந்து அது சாத்தியப்பட முடியாது. ஸோ அவருக்குள்ள ஒரு மன உறுதியும் வலிமையும் விடாமுயற்சி இருந்தால் தான் முடியும். அதனால தான் நான் சொன்னேன் அவர் கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர்.
அ Jayalalitha இல்லாத அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக எடப்பாடி அவர்கள் வந்திருக்காரு. ஆனா எடப்பாடியை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு பக்கத்துல கேள்வி. இன்னொரு பக்கத்துல எடப்பாடி தலைமையில அதிமுக ஆட்சி அமைக்க முடியுமா?
வந்திருக்காருன்றதை தாண்டி தொண்டர்களே நாங்கள் வரவழைச்சிட்டோம்.
ஓ!
இப்போ இது தொண்டர்களுக்கான இயக்கம். அந்த இயக்கம் ஒவ்வொரு காலகட்டத்தில் புரட்சி தலைவர் எனக்கு இதுதான் வாரிசுன்னு சொல்லிட்டு போல, அம்மாவும் சொல்லிட்டு போல, அதுவே அந்தந்த காலகட்டத்தில் அது தகவமைத்து கொண்டது. அது போலதான் அந்த நேரத்தில் இறைவனும் இயற்கையும் அம்மாவுடைய ஆத்மாவும் தான் அவரை கொண்டு வந்துச்சு. கொண்டு வந்தாலும் அதற்கு தகுதியாக இருந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு சதிகளை முறியடிச்சு இன்னைக்கு அதிமுக அலுவலகத்தில் தலைமை கழகத்தில் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக நின்று நின்று ஒரு தலை நிமிர்ந்து நிற்கிறோம்னா அது கண்டிப்பாக காரணம் எடப்பாடியார் தான்.
எடப்பாடி அவங்களுடைய தலைமையில அதிமுக ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கா?
ஐயோ உறுதியா.
ஆ.
ஏன்னா போன முறை அம்மா இல்லாத போது அந்த தேர்தல் களம் படு மோசமாக போகும்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. பத்து வருட ஆட்சி, எதிர்ப்பலைகள், அம்மாவும் இல்லை, கலைஞரும் இல்லை. அப்போ அதிமுக சுத்தமாக வாஷ் அவுட் ஆகும்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சோம்ல. அம்மாவே கூட எதிர்கட்சியாக இருக்கும்போது அறுபத்தாறு சீட்டு ஜெயிக்கல, அறுபது சீட்டு தான் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன், அறுபது அறுபத்தி ரெண்டு. ஆனால் இவர் அறுபத்தாறு சீட்டு ஜெயிச்சார். அது ஏன்னா அவர் கொண்டு வந்த திட்டங்கள். நான் ஏதோ போகிற போக்கில் சும்மா ஜெயிக்கல, அப்போ அவ்வளோ கடுமையாக உழைச்சிருக்கார். தனக்கான கிடைத்த பொறுப்பு கட்சி ரீதியாகவும் கட்சியை தக்க வச்சார், ஆட்சி ரீதியாகவும் நாலு வருஷம் ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட சொல்ல முடியாத திட்டங்கள், எந்த முதலமைச்சருமே கொண்டு வராத திட்டங்கள், அந்த அளவுக்கு தாய்க்கு தாய் எட்டு அடினா குட்டி பதினாறு அடின்ற மாதிரி ஒவ்வொரு துறையிலும் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து அந்த திட்டங்கள் தான் கண்டிப்பாக மக்கள் வந்து அப்போ கூட உங்களுக்கு ஓட்டு பர்சன்டே மூணு பர்சன்ட் தான். அந்த மூணு பர்சன்ட் நாங்கள் உடைச்சிருக்கலாம், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அப்போ அவர் அந்த அளவுக்கு செயல்பட்டாதானங்க ரிசல்ட் வர முடியும். ஒரு குழந்தை கண் விழிச்சு இரவும் பகலுமா படித்தாதானே மார்க்கு கிடைக்கும். அது போல் இரவும் பகலுமா பாடுபட்டு தான் நல்ல ஆட்சியை கொடுத்தாரு, கட்சியும் வழி நடத்தினார். ஸோ அதுக்கான ரிசல்ட்டு தான் நாங்கள் ஒட்டுமொத்தமாக அவர் பின்னாடி திரண்டு நிற்கிறோம். ரெண்டு கோடியே நாலு லட்சம் தொண்டர்கள் இருக்கும்.
இன்னைக்கு அதிமுகவை எடப்பாடி அவர்கள் தான் வழி நடத்திட்டு போறாரு. ஆனா ஏதாவது ஒரு இடத்துல இந்த கடந்த நாலரை வருஷத்துல அல்லது இந்த கடந்த ஒன்பது வருஷத்துல இந்த இடத்துல Jayalalitha இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எங்கேயாவது Jayalalitha அவர்களை நீங்க மிஸ் பண்ணிருக்கீங்களா?
சார், அம்மா இருக்கணுன்றதுல மாற்று கருத்து இல்லை சார். அம்மா கண்டிப்பாக இருக்கணும். மிஸ் பண்ணாமல் யாருமே இருக்க முடியாது.
பர்டிகுலர் தருணங்கள் ஏதாவது இருக்கா?
நாங்கள்லாம் ஒரு ஜூனியர்ஸ் தான் அந்த நேரத்தில், எங்களுக்கே அந்த ஃபீலிங் இருக்குது. இன்னைக்கு கூட தலைவர் படத்தை போட்டால் நான் என் கண்ணுலேருந்து தண்ணி வந்துட்டே இருக்கும். அந்த ஒரு சக்தி இருக்குது எங்கள் தலைவர்களுக்கு, புரியுதா? அப்போ அவங்களோட இருந்தவங்க எல்லாருமே எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. தாயை விட அதிகமான நேரம் அம்மாவோட தான் இருந்திருப்பாங்க. அவங்க கொடுத்த பணிகளை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க, அவங்கள சந்திச்சிருப்பாங்க. ஸோ எல்லாருமே மிஸ் பண்ணாமல் இருக்க, மிஸ் பண்ணவ தவிர்க்க முடியாத ஒரு ஆள் அம்மா. ஆனால் அதையும் தாண்டி அம்மா இருக்கிறாங்கன்னு நம்புகிறோம். ஏன்னா அவங்க கொண்டு வந்த திட்டங்கள், அந்த கட்டமைப்பு, கட்சியில் அவங்க கொண்டு வந்த அத்தனை விஷயங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு எங்களோட பயணப்படும் போது அம்மா இறந்துட்டதாவே நினைக்கல, அம்மா எங்களோட தான் இருக்கிறாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையை தான் எங்களை பயணப்பட வைக்குது.
ஏன்னா Jayalalitha அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களால் நிறைய பேர் அதிமுக இருந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து விடப்பட்டார்கள். அதுல நீங்களும் ஒருவர். அதிமுகவோட செய்தி தொடர்பாளராக உங்களுக்கு அவங்க தான் போஸ்டிங் வழக்கறிஞர் பிரிவில்.
வழக்கறிஞர் பிரிவில் இருந்தாப்பா இருந்தா
அப்ப உங்ககிட்ட என்ன விஷயத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆனாங்க?
அதாவது
நீங்க Jayalalitha அவங்க கூட நெருங்கி பழகும் பொழுது இந்த வழக்கறிஞர் பிரிவு ஒரு தலைவராக அந்த அந்த அணியை வழி நடத்தி போகும்போது அவங்க உங்ககிட்ட பார்த்து வியந்த விஷயம், நீங்க அவங்ககிட்ட பார்த்து பார்த்து
இல்லை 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 அந்த அந்த அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது நான். அப்போ ஜூனியராக தான் ட்ராவல் பண்ணுறேன்.
பட் கிட்ட நெருங்கி பேசியிருப்பீங்களே.
ஆ இல்லை, யாருமே வந்து நம்ம சும்மா போகிற போக்கில் போய் பேசக்கூடாது. ஏன்னா அப்போ அமைச்சர்களே வந்து அம்மாவை வந்து தேவையில்லாமல் சந்திக்க முடியாது. தேவையான நேரத்தில் தான் சந்திக்க முடியும். அவங்க வந்து ஆனால் அவங்க சந்திக்க முடிய முடியே தவிர அவங்க எல்லா விஷயங்களும் செஞ்சுடுவாங்க. யாருக்கு என்ன டேலண்ட்டுன்னு இருக்கும். ஆனால் ரொம்ப ஜூனியர் லெவலில் தான் நாங்கள் வந்து வழக்கறிஞர் பிரிவில் என்ன ஒர்க் சொல்கிறாங்களோ அந்த ஒர்க்கை நாங்கள் செய்வோம். எங்களை ஜெயா டிவிக்கு அனுப்பிச்சா அங்கே ஜெயா டிவியில் இன்றைக்கி முக்கியமான தலைப்பு இதை நீங்கள் போய் பேசுங்கன்னா நாங்கள் பேசுவோம். அந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது அவங்களோட சிறப்பு நிகழ்ச்சி, அவங்களோட பிறந்த நாள் சிறப்பு நிகழ்ச்சியில் அது ஒரு லக்குன்னு கூட சொல்லலாம். நானும் ஒரு விருந்தினராக போனேன், பேசினேன். அதுக்கடுத்து ஒரு வாரம் கழித்து எனக்கு இன்னொரு வாய்ப்பும் கிடைக்குது. அப்போ பார்த்தா அந்த அம்மா வந்து அதுக்கு முன்னாடி வெள்ள வெள்ள பாதிப்பு வந்துச்சு. வெள்ள பாதிப்பில் வந்து அம்மா வந்து வெள்ளத்தில் வந்து பார்வையிடலைன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் கலைஞர் கருணாநிதி.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சொல்றீங்களா?
ம் அந்த பதினஞ்சு வெள்ள காலகட்டத்தில் அந்த நேரத்தில் வந்து அவங்க அம்மாவை குற்றச்சாட்டு வைக்கும்போது அதுக்கு நான் ஒரு பதிலடி கொடுத்துருந்தேன் ரொம்ப ஆவேசமாக.
ஆ.
அது அதுக்கப்புறம் அவங்களோட வாட்ஸ்அப் மெசேஜுக்கு ஒரு ரிப்ளை பண்ணும்போது இவங்க யார் என்ன பொறுப்பில் இருக்காங்கன்னா அப்புறம் வந்து பிறந்த நாள் நிகழ்ச்சியில் கலந்துன்னு திரும்ப எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த நிகழ்ச்சி எடுக்கிறவங்க சொன்னாங்க, அம்மாவுக்கு வந்து அந்த ஆவேசமாக பேசுகிறவங்கள பிடிக்கும், ஸோ அவங்க வந்து என்ன பொறுப்புல இருக்காங்க, என்ன இருக்காங்கன்னு விசாரிச்சாங்க அப்படின்ற மாரி அவங்க செவி வழி சொன்னது தான். நாங்க வந்து எல்லாருமே வந்து ஒரு பர்சனல் அப்பாயின்ட்மென்ட்ன்றது தேவையில்லாம அந்த காலகட்டங்கள்ல கிடைக்காது. அதே மாரி எல்லாருமே ஊடகத்துல போய் பேச முடியாது. ஆனா, அந்த காலகட்டத்திலருந்து ஒரு அஞ்சு, ஆறு பேர்ல எனக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது நான் பெருமையா நினைக்கிறேன். ஏன்னா, அவங்களும் ஒரு பெரிய ஆளுமை. அவங்க பார்க்குற அளவுக்கு நம்ம பேசியிருக்கோமே! இன்னைக்கு நான் வந்து ஒரு எத்தனையோ ஒரு ஐநூறு, அறுநூறுக்கு மேற்பட்ட விவாதங்கள் பேசிட்டேன். ஆனா, அம்மா இருக்கும்போது பேசினத இன்னைக்குமே நான் பெ அத விட அவங்களோட பிறந்த நாள் நிகழ்ச்சிய பேசினத, சிறப்பு நிகழ்ச்சிய இன்னைக்குமே நான் பெருமையா நினைக்கிறேன். அது அம்மா வந்து இன்னைக்கு இறந்தும் என்ன வழிகாட்டுறாங்கன்னா, அவங்க உயிரோடு இருக்கும்போதே எனக்கு ஒரு வழிகாட்டியிருக்காங்கன்னா, அதை இன்னைக்குமே தலை நிமிர்ந்து நான் சொல்றேன் நான். ஏன்னா, நெறைய பேர் வர்றாங்க. நான் அதிமுகல இருந்தேன்னு சொல்லுவாங்க, கொள்வாங்க. ஆனா நானும் அதிமுகல இருந்ததுக்கு எனக்கு ஒரு பதிவையே அந்த அம்மா குடுத்துட்டு போயிருக்காங்கல்ல.
ஆ.
யோசிச்சு பாருங்க. ஒரு பதிவே எனக்கு அவங்களுடைய பிறந்த நாள் சிறப்பு நிகழ்ச்சியில நான் கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏதோ ஒரு வகையில எனக்கு இறைவன் ஏற்படுத்தி குடுத்துருக்காருன்றத நான் பெருமையா நினைக்கிறேன். ஆனா அவங்க வந்து யாரையும் அளவுக்கு அதிகமா சந்திக்கலனாலும், யாருக்கு என்ன தேவை, யாருக்கு என்ன டேலண்ட் அப்படின்றத பார்த்து பார்த்து செய்வாங்க. அதுல
பர்ட்டிகுலரா இந்த இடத்துல, இந்த ஒரு விஷயத்துல நான் Jayalalitha அவர்கள ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா, இப்ப இவ்வளவு நேரம் நீங்க Jayalalitha அவர்கள பத்தி பேச பேச உங்களுடைய கண்கள் கலங்குது.
இல்ல, இல்ல.
கேமரால எவ்வளவு தூரம் தெரியுதுன்னு தெரியல.
இல்ல, இல்ல, இல்ல. இல்ல, இல்ல.
நான் ஃபீல் பண்றேன்.
அதாவது அவங்க இன்னும் இருந்திருப்பாங்கன்னு நினைச்சேன் சார். அவங்க இவ்ளோ எ எங்களுடைய கனவுகள், அ இயக்கத்துல வந்து இணையும்போது ஒரு பெண் தலைவர், அந்த இயக்கத்துல உண்மையா நான் ஓப்பனா சொல்லணும். ஒரு பெண் தலைவர், பெண்களுக்கு முக்கியத்துவம் குடுக்குறாங்க. எங்கேயோ இருக்கிறவங்கள எம்பி ஆக்குறாங்க, எம்எல்ஏ ஆக்குறாங்க. இப்போ நம்மலாம் போய் வேலை செய்யும்போது, ஒரு நாள் திடீர்னு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க போது. அவங்க நம்மள வந்து அ ஒரு நல்ல உயரத்துல கொண்டு போ போறாங்கன்னு ஒரு மனசு முழுக்க ஒரு ஆசை, நெஞ்சு முழுக்க கனவுகள். இப்படி அதுவும் ஆரம்ப அப்பதான் அவங்க கண்ல பட்டு துளிர் விடுற நேரத்துல அவங்க இறந்துட்டாங்கன்றது அத ஜீரணிக்கவே முடியல சார். அது வந்து ஒரு எதிர்பார்க்காத அதிர்ச்சி தான். ஏன்னா நமக்குள்ள ஒரு கனவுகள் இருந்திருக்கும்ல. ஒரு இயக்கத்துக்குள்ள இணைஞ்சிட்டோம். அவங்க பார்வையில இப்பதான் பட்டிருக்கோம். அவங்க ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. ஏதோ ஒரு வகையில நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிற எத்தனையோ கோடி தொண்டர்கள்ல, ஒரு நாள் நமக்கும் வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிற எத்தனையோ கோடி தொண்டர்கள்ல நானும் ஒருத்தியா இருந்தேன். ஸோ அது அவங்க ஒரு அதிர்ச்சி தான். அது ஒரு நம்ம நினைச்சு பார்க்காத ஒரு விஷயம் நடந்தா எப்படி ஒரு அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சி எனக்கு இருந்துச்சு. என்ன பண்ண போறோன்றதே ஒரு திகைச்சு போயிட்டோம்.
அந்த அதிர்ச்சி
அந்த திகைச்சு போனதுல நாலு திசையில எல்லாருமே இப்போ நமக்குன்னு ஒரு சீனியர் இருப்பாங்க. நமக்குன்னு ஒரு வழிகாட்டி இருப்பாங்க. இத செய்யுங்கன்னும்போது அத செய்றோம். அப்புறம் ஒரு காலகட்டத்துல நாங்க எல்லாருமே அந்த தர்ம யுத்தம் நடந்தது. அப்புறம் டிடிவி அணி இப்படி எல்லாருமே இணைஞ்சாலுமே, அப்புறம் என்னவோ தெரியல ஒரு அதிசயம். அந்த அம்மா நான் இன்னைக்கும் நம்புறதுன்னா, அந்த ஆத்மா தான் எனக்கு கொண்டு வந்து திருப்பி எங்கள எல்லாம் ஒன்றிணைச்சு, திருப்பி அதிமுகல எடப்பாடி தலைமையில இணைக்க வச்சு, ஒரு பொறுப்ப குடுத்து இந்த உயரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா, இன்னைக்கும் நான் நம்புறது அம்மாவுடைய ஆன்மா தான் நினைக்கிறேன் நான். அ நினைக்கிறதில்ல, அததான் உறுதியா நம்புறேன்.
அந்த அ Jayalalitha அவர்கள் இறந்த பிறகு நான் ரொம்ப உடைஞ்சு போயிட்டேன். என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னீங்கல்ல. எத்தன நாள் ஆச்சு நீங்க மீண்டு வர்றதுக்கு?
ஆமா, திகைச்சு போயிட்டேன். எனக்கு அந்த ஒரு ஆறு, ஏழு மாசம் வந்து என்னோட வேலைகளே நான் செய்யல.
திக்கு தெரியாமல் இருக்கிறோம். ஏன்னா மிகப்பெரிய சீனியர்களே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நீங்கள் பாருங்கள், செம்மலை சார்லாம் எங்கே ஓபிஎஸ் பின்னாடி போயிட்டாரு. கேபி முனுசாமி சார் மிகப்பெரிய ஆளுமைகளுக்கே எந்த திசையில போறதுன்னு தெரியல சார். சசிகலாவா, டிடிவியா, ஓபிஎஸ்ஆ, எடப்பாடியாரான்னு புரியல. எம்எல்ஏக்கள் ஒரு பதினோரு பேர் அவர் பின்னாடி போறாங்க. அவங்க அவ்வளோ பெரிய அனுபவம் இருக்கிறவங்களே திகைச்சு போறாங்கன்னா, நாங்கள் ஒரு ஜூனியரா ஒரு டிராவல் பண்ணி அப்பதான் நாங்கள் வர்றோம். வளர்ந்துட்டு வர்ற நேரத்துல எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. யாரை கேட்டாலும் என்ன செய்யறதுன்னு பொறுமையாருன்றாங்க. இப்போ எங்களுக்கு ஒரு வழிகாட்டி இருப்பாங்க இல்லையா, என்ன செய்யறதுன்றாங்க. அப்போது நான் அந்த ஏழு எட்டு மாதம் ரொம்ப ஒரு டிப்ரெஷனில் தான் இருந்தேன். ஒரு பெரிய லக்கு கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த நேரத்தில் எங்களுக்கு எனக்கு வந்து அந்த அரசு இதுக்கு பொல்யூஷன் போர்டுக்கெல்லாம் எழுதி உள்ளே கொடுத்துட்டோம். உள்ளே போயே சேர்ந்துருச்சு. பதவி வரப்போகிற நேரம் அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்க. இப்போ உங்கள் மனசில் எவ்வளோ விஷயங்கள் இருந்திருக்கும்.
ம்.
அன்னைக்கு வந்து அதை எழுதி கொடுத்தவர் கலைராஜன். இன்னைக்கு திமுகவில் இருக்கார்ல மாவட்ட செயலாளர். அவர் தான் அந்த இதெல்லாம் யார் யாரெல்லாம் பிபி, யார் யாரெல்லாம் ஏஜிபின்லாம் போட்டு கொடுக்குறாரு. அவர் கொடுத்தாருன்னா ரிஜெக்டே ஆகாது. அப்போ அப்புறம் என்ன ஆகுது? அப்போது என்ன பண்ணுறதுன்னு புரியல. அந்த நேரத்தில் அந்த டிப்ரெஷனை மாற்றிக்கிறதுக்காகவே நாங்கள் வந்து ஒரு புதிய விஷயங்கள்லாம் கற்றுக்க ஆரம்பித்தேன். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸே ஏழு வருஷம் எந்த வேலையும் ஏழு மாதம் சாரி ஏழு மாதம் எந்த வேலையும் செய்யாமல் போயிட்டு அப்புறம் ஒன்பதாவது மாதம் யாருமே ஒரு எங்களுக்கு வழிகாட்ட மாட்டேன்றாங்க. அப்புறம் நம்மளாதான் ஒரு முடிவு எடுத்துட்டு திருப்பி மீண்டும் இணையணுன்ற ஒரு எண்ணத்துக்கு நம்ம வரோம்.
ஓகே.
அது பெரிய பெரிய ஆளுமைகளுக்கே ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் இருக்கிறவங்களுக்கே இருக்குன்னா, நம்ம அப்போதான் வர்ற ஜூனியர்ஸ் இல்லையா? பட் ஆனாலுமே திரும்ப வேற எங்கேயும் போகிறதுக்கும் விருப்பம் இல்லை.
ம்.
வேற திமுகவை தோணலை, எந்த கட்சிக்குமே தோணலை. திரும்ப நம்ம அண்ணாதிமுக, ஏன்னா அது ஒரு தாய் வீடு மாதிரி ஆயிடுச்சு இல்லை. இப்போ நம்ம சந்தோஷமோ துக்கமோ கோபமோ நம்ம தாய் வீட்டுக்குள்ளே நம்ம சண்டை போட்டு கேட்டுக்கிறது உரிமையோடு வேற விஷயம். இப்போ தெரியாத வீட்டில் போய் நம்ம என்ன செய்ய முடியும்? ஸோ அந்த மனசு முழுக்க அந்த அதிமுக மேலே இருக்கிறதுனால மீண்டும் அதிமுகலே பயணப்படுறோம்.
Jayalalitha அவர்கள் இறக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, இறந்த பிறகும் சரி, நெறைய அந்த ஊழல் குற்றச்சாட்டு அது இதுன்னு எதிர்க்கட்சிகள் நெறைய விமர்சனங்கள் முன் வச்சாங்க. ஆனா அதெல்லாம் உடைச்சு எறியிற மாரி பெண்களுடைய பேராதரவு, பெண்களுடைய அலை Jayalalitha அவர்கள் நோக்கி வந்துகிட்டே இருந்ததுல. இத எப்படி பார்க்கணும்? எப்படி அணுகணும்?
அதான் அவங்களோட நிர்வாகம் தான், திட்டங்கள்.
ஆ, ஆ.
பெண்களுக்கே முக்கியத்துவம் கொடுத்து உருவாக்கப்பட்ட திட்டங்கள் இருக்கு. நீங்க முதல் முதலா முதலமைச்சர் ஆனவனவே தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வராங்களே. அப்ப நான் பள்ளி பருவத்துல தான் இருக்கேன், பள்ளியில தான் படிச்சுட்டு இருக்கேன்.
ம், ம்.
அந்த திட்டங்களை பத்தி படிக்கும்போது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. ஏன்னா பேசிக்காவே எனக்கு குழந்தைகள், அந்த வாயில்லாத ஜீவன்களை ரொம்ப பிடிக்கும். அப்போ இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அப்போ க தர்மபுரி, கிருஷ்ணகிரியில் கள்ளிப்பால் கொடுத்து சாகடிச்சிட்டு இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். அந்த அம்மா உடனடியாக தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்து அன்றைய சமூக நலத்துறை அமைச்சர் ப. வளர்மதி மூலமா அந்த திட்டத்தை தொடங்குறாங்க. பல்வேறு குழந்தைகளை தொட்டிகள் தொட்டில் குழந்தை திட்டத்தின் மூலமா வந்து இன்னைக்கு பெரிய பெரிய நிலைமையில இருக்காங்க. அது எவ்வளவு பேர் அப்பவே அவங்க அம்மாவாயிட்டாங்க. எல்லாரும் அவங்க இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அம்மான்னாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க தொண்ணூத்தொன்னு ஆட்சிக்கு வந்த போதே அம்மாவாயிட்டாங்க.
நீங்க சொல்றது எனக்கு ஞாபகம் இருக்கு. சில எனக்கு சில மெமரீஸ் குடுக்குது. எனக்கு தெரிஞ்சு Jayalalitha கொண்டு வந்த திட்டங்கள்லயே வொண்டர்ஃபுல்லான ஒரு திட்டம்னா, அந்த தொட்டில் குழந்தை திட்டம்.
தொட்டில் குழந்தை திட்டம்.
ஏன்னா, நான் சில பொண்ணுங்கள மீட் பண்ணியிருக்கேன். அவங்க அனாதை ஆசிரமத்தில கல வ வ வளர்ந்தவங்க. அவங்களும் அந்த மாரி குப்பை தொட்டியிலிருந்து மீட்கப்பட்டு எனக்கு எனக்கு
ஆமா, அதுதான் சொல்றேன். அது அது யோசிச்சு பாருங்க. அது அப்பவே அவங்க மேல எனக்கு ஒரு மரியாதை உருவாயிடுச்சு. அதற்கப்புறம் அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா, பெண் கமாண்டாக்கள் கொண்டு வந்தாங்க. பெண் காவல் நிலையங்களை கொண்டு வந்தாங்க. அப்புறம் கவுன்சிலிங் பெண்களுக்கு. ஒரு பள்ளியில வந்து ஒரு நாப்கின் கூட குடுக்கணும். நாப்கின் குடுக்க வச்சாங்க. சானிட்டரி நாப்கின் வந்து அரசு பள்ளிகள்ல குடுத்தாங்க. கிராமப்புற பெண்களுக்கு அந்த சைக்கிள் குடுத்தாங்க. பெண் குழந்தைகளுக்கு சைக்கிள் கொண்டு போனோம். உள்ள சின்ன கிராமங்கள்லேருந்து வர்றதுக்குன்னு. அப்புறம் அரசு பள்ளி படிக்கிற மாணவர்கள் கான்வென்ட்டை பார்த்து வருத்தப்படக்கூடாது. எல்லா வகையான இன்க்ளூடிங் லேப்டாப் வரைக்கும் கொடுத்தாங்க. எல்லாமே ஸ்லிப்பர்லேருந்து பேக்லேருந்து அப்புறம் எல்கேஜி யூகேஜி லாஸ்ட் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயிக்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த எல்கேஜி யூகேஜி இதுவே தொடங்கினாங்களே, இங்கிலீஷ் மீடியம் தொடங்கினாங்க அரசு பள்ளியில்.
ம்.
அதனால் அவங்களுடைய நீங்கள் அம்மா ஸ்கூட்டியாக இருக்கட்டும், தாலிக்கு தங்கம், கிராமப்புற பெண்களுக்கான விலையில்லா ஆடு மாடு, மிக்சி கிரைண்டரு, உதவித்தொகை உயர்த்தி கொடுத்தாங்க. நூறு யூனிட் மின்சாரம், அது பெண்களுக்கு தானே உதவியாக இருக்கும். விலையில்லா மிக்சி கிரைண்டர் யாருக்கும், நெசவாளர்களுக்கு முந்நூறு யூனிட்டு, விசைத்தறி நெசவாளருக்கு எழுநூற்றி ஐம்பது யூனிட்டு. அப்போ அந்த எலெக்ஷன் இதில் எல்லாமே எனக்கு ஞாபகத்தில் வருது பாருங்க. ஏன்னா அது அவங்க கொடுத்தது அந்த ரெண்டாவது. அப்போ அதுக்கு போய் பேச போயிருந்தேன் நான் அந்த இதுக்கு.
ஓகே.
அதனால் இன்னுமே ஞாபகம் இருக்குது. விசைத்தறி நெசவாளர் எழுநூற்றி ஐம்பது, நூறு யூனிட்டு பெண்கள் இது வீட்டுக்கு, கைத்தறி நெசவாளர்களுக்கு முந்நூறு போட்ட ரெண்டு கையெழுத்தில் வந்து ஒரு கையெழுத்து வந்து படிப்படியாக மதுக்கடைகள் குறைக்கப்படும் கையெழுத்து போட்டாங்க.
ம்.
ஐம்பது கடைகள் முதல்ல, ரெண்டாவது நூறு யூனிட் மின்சாரம். ஸோ இன்னுமே எனக்கு அது ஞாபகத்தில் இருக்கு.
ஓகே. இவ்ளோ விஷயங்கள, இவ்ளோ மெமரீஸ ஷேர் பண்றீங்க. ஆ என்ன இருந்தாலும் கிட்டத்தட்ட Jayalalitha அவர்கள் அ அதிமுக விட்டு எல்லாரையும் விட்டு அ பிரிஞ்சு போய் ஒன்பது வருஷம் ஆச்சு. ஆ இப்ப கூட ஸ் சில ஸ்ட்ரகிள் அதிமுகல இருக்கு. ஆனாலும் கூட Jayalalitha இல்லாத அதிமுகவை edappadi palanisamy அவர்கள் தங்களால் அவரால் முடிந்த அளவுக்கு வழிநடத்திட்டு போறாரு. இந்த அணி ஜெயிக்க முடியும், எதிர்காலத்துல ஆட்சிகள் அமைக்க முடியும், இத அடுத்த தலைமுறைக்கும் இந்த கட்சிய கொண்டுட்டு போய் சேர்த்துற முடியும் அப்படின்னு ஒரு அதிமுக தொண்டரா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பா. அதுக்காக தானே எல்லாமே ஓடு உழைச்சிட்டு இருக்கோம். கடுமையா உழைக்கிறோம். எங்களை விட அதிகமா அவர் உழைக்கிறாரு. பிரமிப்பா இருக்கு. நம்ம அவருடைய அந்த ஷெட்யூல்லாம் எனக்கு பிரமிப்பா இருக்கு. இவ்வளோ சுறுசுறுப்பா எழுந்து இன்னைக்கு சமகாலத்துல எந்த தலைவர்கள் இவ்வளோ சுறுசுறுப்பா இருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று ரெண்டு வேலைகளுக்கே வந்து நிறைய யோசிச்சு யோசிச்சு தான் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க. காலையிலேருந்து இரவு வரைக்கும் கட்சி செயல்பாடு, கல்யாணமோ, காது குத்தோ, கிரகப்பிரவேசமோ, இல்லை தொண்டர்களை சந்திக்கிறதோ, சுற்றுப்பயணமோ, நம்ம பரப்புரை சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, எலெக்ஷனுக்கான கேண்டிடேட் செலெக்ஷனோ, கூட்டணி, எத்தனை வேலை செய்கிறாருங்க, எப்படி உழைக்கிறாரு. அதில் நம்ம ஒரு பத்து பர்சன்ட் கூட உழைக்கிறது கிடையாது சொல்லப்போனால். அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வெற்றியை நோக்கி தானே போக வைக்கும். அவர் உழைக்கிறத பார்த்தா அது ஒரு மோட்டிவேஷனில் நாங்களும் எங்கள் சக்திக்கு உட்பட்டது. அதாவது யானைக்கு ஒரு பலம் இருக்கும், எறும்புக்கு ஒரு பலம் இருக்கும். எங்களால் முடிஞ்சது எறும்புக்கு ஒரு அரிசியை தூக்குறது பெரிய பலம் இல்லையா?
ம்.
அது மாதிரி எங்களுக்கு அது அது பலத்துக்கு அது மாதிரி எங்களால் முடிஞ்சது அவர் செய்யறதை பார்த்து தான் அந்த மோட்டிவேஷன் தான். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பர்சன்டாவது நம்ம முடிஞ்ச அளவுக்கு உழைக்கிறோம்னு கண்டிப்பாக வெற்றியை நோக்கி தான் போகிறோம். ஏன்னா அவங்களுக்கு ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு திமுக, எங்களுக்கு மூணு பர்சன்ட் தான் வித்தியாசம். அந்த மூணு பர்சன்ட்டை உடைக்கிறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் யோசிச்சு பாருங்க. நீங்கள் சொன்னீங்க பாரு, அம்மா உணவுங்கள்லாம் ஒரு வரப்பிரசாதம், அக்ஷய பாத்திரம் கொரோனா காலத்தில் எல்லாருக்கும் இருந்துச்சு.
பெரிய விஷயம்.
அவங்க கொண்டு வந்தது அம்மா குடிநீர், அம்மா சிமெண்ட்டு, அம்மா மருதகம் எல்லாம் இன்னைக்கு திமுக ஆட்சியில் மூடப்பட்டிருக்கு. ஏழை எளிய மக்கள் கஷ்டப்படுறாங்க, வரி உயர்வு, அடித்தட்டு மக்களை பற்றி கவலை. அந்த அம்மா பெண்களுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டங்களும் செஞ்சாங்க. ஸோ அடித்தட்டு மக்கள் தான் அவங்களோட முதல் கவனமாக இருந்துச்சு. அவங்கள வந்து மேலே தூக்கி விடணுன்றதுனால தான் உயர்கல்வியாக இருக்கட்டும், பெண்களுக்கு உதவித்தொகை கொடுத்ததாகட்டும், எல்லாமே பார்த்து செஞ்சு. அதே மாதிரி உள்ளாட்சியிலங்க எல்லாத்தையும் விட்டுடுங்க, ஐம்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொடுத்தாங்க உள்ளாட்சியில். அதிகாரத்தை கொடுக்கணும்னு அதை செயல்படுத்தியவர் எடப்பாடியார்.
ஓகே.
அவ்வளவும் செஞ்சிருக்கோம், அவ்வளவும் இவர் நடைமுறைப்படுத்தினார். அதான் சொன்ன அத்திக்கடவு அவிநாசி திட்டங்கள்லேருந்து நூறு ஏரி நிரப்பும் திட்டங்களா இருக்கட்டும், காவேரி கோதாவரி இணைப்பு, தலைவாசல் பூங்கா, தடுப்பணைகள், பாலங்கள், ஏழரை பர்சன்ட் உள் ஒதுக்கீடு ஏழை எளிய மாணவர்களுக்கு, எத்தனை எத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்காரு, சொல்ல முடியாத அளவுக்கு சொல்லியிருக்காருங்க, செஞ்சிருக்காருங்க. குடிமராமத்து பணிகள், எவ்வளோ விஷயங்கள் அதெல்லாம் மக்கள் இன்னைக்கு உணர்றாங்க. ஐயோ எடப்பாடியாரே இருந்தால் நல்லா இருக்கும், அவர் வந்தால் பாதுகாப்பாக இருக்கும். ஒரு பொங்கல் துப்புக்கும் முதல் முதல்ல வர்ற ஜெயிச்சு வர்றாங்க. ஒரு பொங்கல் தமிழ் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கிட்டு ஒழுங்கா பொங்கலை கொடுக்க பொங்கல் தொகுப்பை கொடுக்க முடியல. ஆனால் இருபத்தோரு வகையான பொருளோடு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் காசோடு முழு கரும்போடு கொடுத்தாரு. இப்படி எல்லாமே ஒவ்வொரு விஷயத்த பா கைத்தறி கோஆப்டெக்ஸ்லேருந்து வாங்கி வேட்டி சேலையை கொடுத்தாரு. அதை கூட இன்னைக்கு இந்த அஞ்சு வருஷம் கொடுக்கல அவங்க. ஆயிரம் ரூபாய் ஒரே நேரத்தில் அஞ்சு லட்சம் முதியோர் உதவித்தொகை ரிலீஸ் பண்ணாரு. ஆறு லட்சம் பேருக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்படி ஒரு நாங்கள் செஞ்ச சாதனைகளை மக்கள் களத்துல உணர்ந்திருக்காங்க, தலைமுறை தலைமுறையா உணர்றாங்க. இன்னைக்கு அதெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கு. தாலிக்கு தங்கம் நிறுத்தப்பட்டிருக்கு, அம்மா ஸ்கூட்டி, விலையெல்லாம் மிக்சி கிரைண்டரு எல்லாம் நிறுத்திட்டு கத்தையா ஒத்தையா கொடுத்துட்டு கத்தையா எடுக்கிறாங்க. விலைவாசி ஏற்றங்கள் அப்படி இருக்கும்போது ரொம்ப பிரகாசமா இருக்கு. கடுமையா உழைக்கிறாரு, நாங்களும் அவரோடு சேர்ந்து உழைச்சிட்டு இருக்கோம். அது வெற்றிக்கான ஒரு பயணமாக தான் இருக்குது, எங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. மக்களும் வந்து எப்படா எடப்பாடியார் வருவான்னு காத்துட்டு இருக்காங்க. ஸோ அம்மாவுடைய நினைவு நாளில் நான் அம்மா கிட்ட வேண்டிக்கிறதும் இந்த தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வேண்டிக்கிறது என்னன்னா, தயவு செஞ்சு இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புங்க, இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுங்க. அதுக்காக தான் நாங்கள் உங்களுக்காக நாங்கள் இருக்கோம். இது மக்களுக்கான ஒரு இயக்கம், மக்களுக்காகவே எடப்பாடியார் இருக்காரு, அவர் கூட நாங்கள் இருக்கோம் சார்.
Jayalalitha அவர்களுடைய பழைய நினைவுகள ரொம்ப அழகா அ நி- நினைவுபடுத்தியிருக்கீங்க. மக்கள் அஹ், மக்களுக்கு இந்த திட்டங்கள் எல்லாம் மறுபடியும் ஒரு சி- ஒரு சின்ன நினைவலைகளை உண்டு பண்ணும் அப்படின்னு நம்பலாம். நிறைய விஷயங்கள் முன் வச்சிருக்கீங்க. மக்கள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சரியான முடிவு எடுப்பார்கள் அப்படின்னு நம்பலாம். மிக்க நன்றி.
நன்றி சார்.